Hi, welcome to Sai Square channel. நான் உங்கள் saipallavi. நான் இப்போ திருக்குறள் சொல்ல போகிறேன். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்று உட்டான் கொல்லெனும் சொல். என்பிலாதனை வெயில் போல காய்மை அன்பிலாதனை அறம். உண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ரேனும் இலர். எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணவும் என்பது இழுக்கு. சொல்லுக சொல்லிற் பயனுடையர் சொல்லற்க சொல்லிற் பயனில்லாச் சொல். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. பொய்மை வாய்மை இடத்த பொறைத்து இட்ட நன்மை பயக்கும் எனின் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சித்தன் தெய்வத்த கூலி தரும். சிவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தாலும் ஆன்ற பெருமை தரும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நன்றி, பாய். Subscribe our channel. Bye.